இன்றிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும்.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
மீனவர்கள் முதலாம் அறிவுறுத்தல் 21ஆம் தேதி காலைக்குள்ள ஆழ்கடலிலிருந்து வராத மீனவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். Chennai யை பொறுத்த வரைக்கும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் Chennai யை பொறுத்தவரை கேட்டிங்கன்னா Chennai க்கு 21 மற்றும் 22ஆம் தேதி நம்ம மிக கனமழை எச்சரிக்கை தந்திருக்கிறோம். 23ஆம் தேதி 5 மாவட்டங்களுக்கு மிக கனமழையும் 6 மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரிக்கு கனமழை எச்சரிக்கையும் தந்திருக்கிறோம். அப்புறம் 24ஆம் தேதி ஒரு 6 மாவட்டங்கள், மலை மாவட்டங்கள் நீலகிரி, கோவை, ஈரோடு மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் கனமழை எதிர்பார்க்கிறோம். ஸோ 4 நாட்களுக்கு இந்த மழைப்பதிவு குறித்து ஒரு தகவல் அது. மீனவர்கள் முதலாம் அறிவுறுத்தல் 21ஆம் தேதி காலைக்குள்ள ஆழ்கடலிலிருந்து வராத மீனவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். 21 இன்றிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். எந்தெந்த பகுதிகள்னு பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி இப்போ தென் கிழக்கு வங்கக்கடல் பகுதி, அதனை ஒட்டிய தென் மேற்கு வங்கக்கடல் பகுதி, அந்தமான் தெற்கு அந்தமான் பகுதிகள் மற்றும் அரபிக்கடல் பகுதிகளில் கேரள கர்நாடக கடலோர பகுதிகள், லட்சத்தீவு மாலத்தீவு பகுதிகள், தென் கிழக்கு அரபிக்கடல் பகுதிகள். 22ஆம் தேதி தமிழக கடலோர பகுதிகள், அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் தென்கிழக்கு தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், அந்தமான் தெற்கு அந்தமான் கடல் பகுதிகள், அரபிக்கடல் பகுதிகள். ஸோ 23ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை, 26ஆம் தேதி வரை அரபிக்கடல், வங்கக்கடல் மற்றும் தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது Chennai Chennai யை பொறுத்த வரைக்கும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்ச வெப்பநிலை 28ஐ ஒட்டியும் 28 டிகிரி செல்சியஸை ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை 24லிருந்து 25 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். இது இங்கிலீஷ்.
மேடம், அது முதல்ல இருந்து திரும்ப ஒரு தடவை மேடம்.
எது?
Main portion.
Main portion இங்கிலீஷா தமிழ்?
அந்த காற்றழுத்த தாழ்வு அதிக அந்த போர்ஷன் திரும்ப முதல்ல.
இம்பார்ட்டன்ட் போர்ஷன் மேடம், ஒரே நிமிஷம்.
இல்ல.
மெயின் போர்ஷன் மூன்று பகுதிகள். ஒன்று, வங்கக்கடல் பகுதிகளிலே இன்று நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி 8:30 மணி வாக்கில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அதே பகுதிகளில் நிலவுகிறது. அது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை 22ஆம் தேதி அக்டோபர் மதியம் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வட தமிழக, புதுவை மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அப்பால் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் வாய்ப்பு உள்ளது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது டிப்ரெஷன். அதற்கு அடுத்த 24 மணி நேரம், அதாவது நாளை மதியத்திலிருந்து 22ஆம் தேதி அக்டோபர் மதியத்திலிருந்து அடுத்த 24 மணி நேரத்தில் அது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழக, புதுவை, தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து மேலும் வலுவடையும் வாய்ப்பு, அதாவது டீப் டிப்ரெஷன், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் வாய்ப்பு உள்ளது. இது வங்கக்கடல் பகுதி. அதே வங்கக்கடல் பகுதியில் தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. அரபிக்கடல் பகுதி பார்த்தீங்கன்னா நேற்று 20ஆம் தேதி அக்டோபர் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை 8:30 மணி அளவில் அது அதே இன்டென்சிட்டி, that is அதே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே நிலவுகிறது. மேற்கு திசையில் மெதுவாக நகர்ந்து அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் வாய்ப்பு உள்ளது. இது அரபிக்கடல் பகுதியில் இருக்கின்ற அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியை குறித்த அப்டேட்.
Chennai யிலிருந்து எவ்வளவு தூரம்?
மேடம், இப்ப காற்றழுத்த தாழ்வு மண்டலம் 24ஆம் தேதி வலுப்பெறும்னு சொல்லியிருக்கீங்க.
புதுவையிலிருந்து எவ்வளவு தூரம்? Chennai யிலிருந்து எவ்வளவு தூரம்?
அப்ப அந்த Chennai சுற்றியுள்ள பகுதிகளில் அதி கனமழை இருக்கக்கூடுமா? 24ஆம் தேதி.
21, 22ஆம் தேதிக்கு மாத்திரம் நம்ம அதி கனமழை எச்சரிக்கை தந்திருக்கிறோம். டீப் டிப்ரெஷன் ஆகும் பொழுது திரும்பவும் இந்த மேப்ஸ் எல்லாம் we will update.
மேம், இன்னைக்கு RED ALERT கொடுக்கப்பட்ட மாவட்டங்களில் எவ்வளோ மழை பதிவு?
மேம், Chennai யில இருந்து எவ்வளவு தூரத்துல மேடம் இருக்கு அந்த தாழ்வு பகுதி? கடலில் எவ்வளவு தூரத்துல இருக்கு?
யாராவது ஒருத்தர் ஒருத்தரா.
Chennai யிலிருந்து எவ்வளவு தொலைவில் இருக்கு?
ஒரு 400 கிலோமீட்டர் தொலைவில் அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுகிறது.
Chennai யிலிருந்து மேம்.
மேம், இன்னைக்கு RED ALERT கொடுக்கப்பட்ட மாவட்டங்கள் எவ்வளோ மழை பதிவாயிருக்கு?
Chennai யிலிருந்து இந்த 2 நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு மட்டும் 400
RED alert
அதிக மழை.
அதாவது தொலைவில் இருக்கு, டிஸ்டன்ஸ்.
Chennai யிலிருந்து
Ramanathapuram RED alert கொடுத்துருக்கோம். அதில் இன்னைக்கு வந்து 17 சென்டிமீட்டர் மழை அளவு பதிவாயிருக்கிறது.
அதிகபட்சம்.
அதிகபட்சம் 17 சென்டிமீட்டர், பாம்பனில் 15 சென்டிமீட்டர், மண்டபத்தில் 14 சென்டிமீட்டர். இன்று காலை 8:30 மணி அளவோடு முடிஞ்சது. இன்றைக்கும் அதிகனமழை எதிர்பார்க்கிறோம்.
மேடம்,
Chennai யை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு 6 சென்டிமீட்டர், மேடவாக்கத்தில் தான் 10 சென்டிமீட்டர் பதிவாக இருந்தது.
இப்ப நீங்க அரபிக்கடல்லயே டிப்ரெஷன் இதுவும் மேலடுக்கு சுழற்சியும் இருக்கு, பிளஸ் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் இருக்கு, ரெண்டும் இருக்கு.
அதாவது முதல்ல மேலடுக்குகளில் இருக்கின்ற காற்றழுத்த மேலடுக்குகள் இருக்கின்ற சுழற்சி தான் வந்து சாதகமான சூழல் நிலவும் பொழுது அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும். ஆனால் எப்போவுமே இந்த சீசன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பகுதியில் இந்த காற்றழுத்த சுழற்சி இருந்துட்டு தான் இருக்கும். சைக்ளானிக் சர்க்குலேஷன்னு சொல்லுவோம். அந்த சுழற்சி இங்கே இருந்துகிட்டே இருக்கும். பர்டிகுலராக அக்டோபர் மாதம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவட்டோரியல் ட்ரஃப் ஜோன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல இந்த சுழற்சிகள் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
மேடம், இப்போ அந்த ரெண்டு வங்கக்கடல்லே ரெண்டு வங்க.
மேம் இந்த 24th அந்த டிப்ரெஷன், டீப் டிப்ரெஷன் வந்து புயலாக மாறுறதுக்கான காரணம் 24th அன்னைக்கு தெரியுங்களா? அந்த டிப்ரெஷன், டீப் டிப்ரெஷன் அடுத்த ஸ்டேஜ் வந்து புயல் தானே மேம்?
நாளை புயல் தான்.
அதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து 24த்துங்களா?
அதாவது நாளைக்கு நமக்கு ஓரளவுக்கு சரியாக சொல்ல முடியும்.
டீப் டிப்ரெஷனுடைய அடுத்த ஸ்டேஜ் நாளைக்கு தான் சொல்ல முடியும். பட் டைலூட் ஆகவும் பாசிபிள் இருக்குங்களா?
டிப்ரெஷன் ஆன உடனே நம்மளால அதை சொல்ல முடியும்.
இப்போ டைலூட் ஆக பாசிபிள் இருக்குங்களா?
அதாவது பல மாடல்ஸ் நம்ம எல்லாமே வந்து ஃபோர்ஸி பண்ணுறது வந்து கணினிசார் கணிப்புகள் தான். நியூமரிக்கல் வெதர் ப்ரெடிக்ஷன் மாடல்ஸ் ஒரு 10 மாடல்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு மாடலும் ஒரு ஒரு மாதிரி சொல்லும். அதில் ஒரு டைவர்ஜன்ஸ் இருக்கும். அதாவது பரந்த ஒரு ஏரியாவை அது குறிப்பாக சொல்லும். ஆனால் நம்ம தரவுகளையும் நம்ம பார்க்கணும். எப்படின்னா ஐஎம்டியில் கோஸ்டல் கடலோர பகுதிகளில் நிறைய அப்சர்வேட்ரிஸ் இருக்குது. அந்த அப்சர்வேட்ரிஸ்லாம் நமக்கு வந்து காற்றின் அழுத்தம், காற்றின் வேகம், திசை இதெல்லாம் காணிச்சிட்டே வரும். ஸோ அந்த 24 மணி நேரத்தில் ப்ரெஷர் டிபார்ச்சர்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ப்ரெஷர் எவ்வளவு குறைவாக இருக்கிறது அப்படின்ற ஒரு தரவு நம்மகிட்ட கிடைச்சா எந்த இடத்தை நோக்கி அந்த ஒரு சிஸ்டம் நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு கணிப்பு நம்மளுக்கு கரெக்டாக சொல்ல முடியும். நாம் அதை மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கோம். எந்த இடத்துல அந்த ப்ரெஷர் டிபார்ச்சர் 24 மணி நேரத்திலே இந்த காற்றின் அழுத்தம் எந்த இடம் எந்த திசையில் அந்த காற்றின் அழுத்தம் இருப்பதிலேயே குறைவான அளவு எங்கே குறையுதுன்னு பார்த்துட்டே இருப்போம். அது நமக்கு ஒரு டிப்ரெஷன் ஆகும்போது கொஞ்சம் சொல்ல முடியும் நல்லா.
அரபிக்கடல்ல அந்த டிப்ரெஷன் நமக்கு பாதிப்பு இருக்கா மேம் புயலா வரும்போது?
அதாவது அந்த I wanted to show அந்த பிக்சர் சொல்லணும்னு நினச்சேன். வடக்கிலேயும் சரி தெற்குலேயும் சரி நிறைய சுழற்சிகள் இருந்துகிட்டே இருக்குது. 2-3 நாளைக்கு முன்னாடி வந்து சதர்ன் ஹெமிஸ்பியரில் ஒரு புயல் இருக்குது. அந்த புயலின் தாக்கத்தினால வங்கக்கடலில் வந்து அந்த மேகக்கூட்டம் ஒரு பறந்து விரிந்து இருந்தது. அது ரொம்ப கான்சென்ட்ரேட் ஆகாமல் இருந்தது. இப்போ அது தன்னை தனியாக ஒரு சிஸ்டமாக அது வந்து இந்த மேகக்கூட்ட அமைப்போடு அது சேராமல் கொஞ்சம் விலகி இருக்குது. அரேபியன் சீல நம்ம அரபிக்கடலில் பார்த்த சிஸ்டமும் வந்து கொஞ்சம் இன்னைக்கு ரொம்ப ஸ்லோவாக தானே போயிருக்கு. ஸோ அதுவும் கொஞ்சம் வலு இழந்த மாதிரி ஒரு தோற்றம். அப்போ இது வந்து வலுவடைஞ்சிருக்கு நம்ம வங்கக்கடலில்.
ஸோ புயலா மாற வாய்ப்பு இல்லை அரபிக்கடல்.
பொறுத்திருந்து பார்ப்போம். அது வந்து டிப்ரெஷன் வரைக்கும் இப்போ சொல்லியிருக்கோம். மானிட்டர் அண்ட் 4 க்ளவுட் பேச்சஸ் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா southern hemisphere and northern hemisphere பார்த்தீங்கன்னா 4 சிஸ்டம்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ரெண்டு இப்போ அரபிக்கடல் வங்கக்கடல் ரெண்டுத்துலேயுமே பேரலாக ஒரு ஒரு சிஸ்டம் இருக்கும்போது அதுக்கு ஒரு பேர் இருக்குது, ஃபுஜிவாரா எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி ஒன்றை ஒன்று எது வந்து ஸ்ட்ராங்காக ஆகும் அப்படின்றது நம்ம பார்த்து தான் சொல்லணும்.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டிப்ரெஷன்ஸ் வந்திருக்கு.
இந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி இருக்குது.
மேடம்,
நமக்கு ஒரு 100 ஆண்டு தரவுகள்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபியூஜிவாரா எஃபெக்டில் வர்ற சிஸ்டம்ஸ் நிறைய இருக்குது.
அதி கனமழை மிக கனமழைலாம் சொன்னீங்க. அதி கனமழைன்னா எவ்வளோ மழை பெய்யும், எத்தனை சென்டிமீட்டர், அது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க. மிக கனமழை
கனமழை சொன்னோன்னா 7 சென்டிமீட்டர்ல இருந்து 11 சென்டிமீட்டர் வரைக்கும் கனமழை.
7 to
7 சென்டிமீட்டர்ல இருந்து 11 சென்டிமீட்டர் வரைக்கும் கனமழை.
Chennai அது ஆல் ஓவர் தமிழ்நாடு
ஒரு ஒரு இடத்துக்குமே இப்போ நுங்கம்பாக்கம், மீனம்பாக்கம் அந்த மாதிரி சொல்கிற இடங்கள்ல எல்லாம் மழை மானிகள் இருக்குது. அந்த மழை மானிகளில் பதிவார மழை கனமழைன்னு எப்போ சொல்வோம் அப்படின்னா 6 சென்டிமீட்டர்ல இருந்து 11 சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவாகி இருந்தால் அது கனமழை.
மிக கனமழை எப்போது அப்படின்னா 12 சென்டிமீட்டர்ல இருந்து 20 சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவாகும் பொழுது அது மிக கனமழை. இன்றைக்கு எப்படி ராமநாதபுரம்ல தங்கச்சி மடம்ல 17 சென்டிமீட்டர் வந்து மிக கனமழை அந்த கேட்டகரியில் நமக்கு வருது. அதி கனமழை எப்படின்னா பாயிண்ட் லொக்கேஷன்ஸ் தான், ஒரு ஒரு இடத்துலையும் மழைமானிகள் தருகின்ற தரவுகளை வைத்து 21 சென்டிமீட்டருக்கு மேல் இருந்தால் அது அதிகன மழை என்று கேட்டகரைஸ் பண்ணுறோம்.
இப்போ வங்கக்கடல்ல இருக்கக்கூடிய அந்த ரெண்டு சிஸ்டம் இருக்கு இல்லையா, அது ரெண்டும் ஒன்று ஒன்று எந்த அளவுக்கு எஃபெக்ட் பண்ணிக்கும்? இதனால நம்ம இந்த பேட்டர்ன்ல ஏதாவது சேஞ்சஸ் ஏற்படும்?
வங்கக்கடல்ல இப்போதைக்கு நம்ம சொல்றது அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இருக்கு. ஸோ அந்த சுழற்சி அங்கேயும் இருக்குது. அது ஒரு ட்ரஃப் மாதிரி உங்களுக்கு ஆக்ட் பண்ணும். அரேபியன் சி, அப்புறம் இந்த சிஸ்டம் ப்ளஸ் சவுத் அந்தமான் சீல இருக்கிற அந்த சுழற்சி, இந்த மூன்றுமே அந்த காற்றின் திசை மாறும். அதாவது ஈஸ்ட்டு இந்த சைட் வெஸ்டர்ன் காற்றின் திசை மாறும் பொழுது அந்த பகுதிகளிலே மேகக்கூட்ட அமைப்பு நல்ல ஒரு டெவலப் ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.